ஏருடையான் யாழுடை நாயகன் எழுந்தருள் புகுந்திடுமே.
வந்த விகார குணங்கள் பணிந்து மறைந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அன்னுவதாகாதே. செந்துவர் வாழ்கட வாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்கள் ஆகாதே. இந்திர ஞான ஆகாதே. என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படும்.
முறையாக மறைந்திடும் இன்புறுமாகாதே. நன்னுவதாகாதே. நாதன நித்திரு நீக்கின நிற்கலும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பர் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியாமல பாதம் வணங்குதுமாகாதே. இன்னிய செங்கழு நீர்மலர் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெரிதே.
மண்ணில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமல பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி ஜாலம் அனைத்தினும் வந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் என்று கழித்திடுமாகாதே. பெண்ணணி ஆணின நாவென வந்த பின்.